arutperunjothi arutperunjothi தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். தன்னை அறி இன்ப முற வெண்ணிலாவே, தன்னை அறி இன்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திர நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே, ஒரு தந்திர நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. நாதன் முடிமேல் இருக்கும் வெண்ணிலாவே, நாதன் முடிமேல் இருக்கும் வெண்ணிலாவே, அங்கே நானும் வர வேண்டுகிறேன் வெண்ணிலாவே, அங்கே நானும் வர வேண்டுகிறேன் வெண்ணிலாவே. இப்படி நம்முடைய அருட்பெருஞ்சோதியை எந்த எந்த இடத்துல எங்கே இருக்கிறார் என்பதை ஒரு 6000 பாடல்லையும் வள்ளல் பெருமான் நமக்கு குறிப்பிடுகிறார். தன்னை அறிஞ்சாதான் தலைவனை அறியலாம் அப்படின்னு சொல்றார். தன்னை அறிந்தால் இங்கே தான் தன்னை அறியணும். தன்னை அறிந்தால் தலைவனை அறியலாம். அதான் தன்னை அறி இன்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரன் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே அப்படின்றார். அப்படியே இறைவனை வந்து எங்கே வழிபடுறது எப்படின்றத கரெக்டாக சொல்கிறார். அப்புறம் வள்ளல் பெருமான் வந்து முருகப்பெருமான்கிட்ட நேரடியாக காட்சி வாங்குறார். எப்படின்னா, கண்ணாடியிலே அவர் தினமும் தவம் செய்வது உண்டு. கண்ணாடியை பார்த்து, கண்ணாடி பார்க்குற பழக்கம்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது, பயிற்சி இருக்குது கண்ணாடி பார்க்குறதுன்னு. காலையில் 5 மணிக்கெல்லாம் அது பார்க்கணும். ஒரு 2 அடி உயரம் 1.5 அடி அகலத்தில் ஒரு கண்ணாடியை வச்சுட்டு தனி ரூமில் அந்த கண்ணாடியை பார்த்துன்னு வந்தோம்னு சொன்னால் நமக்கு சீக்கிரமாக மனசு ஒருநிலைப்படும். இந்த பஞ்சபூதங்களும் ஒடுங்கும், பஞ்சபூதங்களும் மறையும். அதுதான் என்ன சொல்கிறாரு, இப்படி வள்ளல் பெருமான் பயிற்சி எடுத்துகிட்டு வர்றார் திருவொற்றியூரில். பயிற்சி எடுத்து வரும்போது முருகப்பெருமான் கண்ணாடியிலே தன்னுடைய உருவத்தை காண்பிக்கிறார், காண்பித்து அருளை கொடுக்கிறார். பார்த்த உடனே வள்ளல் பெருமானுக்கு பெரிய மகிழ்ச்சி. ஆஹா, முருகனை நாம் நேரடியாக பார்த்தோமே அப்படின்னு சொல்லி அவருக்கு பொங்கி வழியுது ஆனந்தம். அந்த ஆனந்தத்திலே அப்படியே பாட்டை பாடுறார்.
சீர்கொண்ட தெய்வ வதனங்களாரும் அப்படின்ற, சீர்கொண்ட தெய்வ வதனங்களாரும் திகழ் கடம்ப தார் கொண்ட பன்னிரு தோள்களும், திகழ் கடம்ப தார் கொண்ட பன்னிரு தோள்களும் தாமரை தாள்களும் ஓர் கூர் கொண்ட வேலும் மயிலும், ஓர் கூர் கொண்ட வேலும் மயிலும் கோழி கொடியும் கார் கொண்ட வண்ணம் வன்மை, கார் கொண்ட வன்மை தணிகாசலமும், கார் கொண்ட வன்மை தணிகாசலமும் என் கண்ணுற்றதே அப்படின்றார். நான் என் கண்ணால் பார்த்தேன், நேராக பார்த்தேன், அவரை கண்ணாடியில் வந்து நேராக எனக்கு காட்சி கொடுத்தார் அப்படின்னு சொல்கிறார். பன்னீர் தோள்கள், அதாவது இந்த பக்கம் ஆறு கை, இந்த பக்கம் ஆறு கை, பன்னீர் தோள்களும் தாமரை தாள், அவருடைய கால் வந்து தாமரை பூ மாதிரி இருந்துதான், தாமரை பூ மாதிரி. தாமரை தாள்களும் திகழ் கடம்ப கூர் கொண்ட அந்த வேல், கூர் கொண்ட வேல். அது வேலுன்னா அறிவு, அறிவு தான், அறிவை ஊட்டுவது வேல். அதுதான் வெற்றி வேல்னு சொல்லுவாங்க. அறிவு இருந்தால் வெற்றி பெறலாம், அது பேர் தான் வெற்றி வேல். அந்த அறிவை மேம்படுத்துவது தான் வேல். கூர் கொண்ட வேல், கூர்மையான அறிவுன்னு சொல்லுவாங்க. இந்த பையன் நல்லா கூர்மையான அறிவுடா, நல்லா பேசுகிறான்னுவாங்க. அது மாதிரி கூர் கொண்ட வேலும் மயிலும் கோழி கொடியும் எல்லாம் எல்லாத்தையும் பார்க்குறாராம். மயிலும் வருதான், கோழி கொடியோடு நிற்கிறார். கார் கொண்ட வன்மை தணிகாசலம் என் கண்ணுற்றதே அப்படின்றார். நேராக கண்ணால் பார்த்தம்பா அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. அதை பார்த்த பிறகு தான் நிறைய பாடல் எழுதுறார். நிறைய பாடல்களை அதன் பிறகு தான் எழுதுறார். அதாவது திருமூலர் என்ன சொல்றாரு? தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள், தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள் முன்வினையின் முடிச்சை அகற்றுவர், முன்வினையின் முடிச்சை அகற்றுவர் அப்படின்றார். பண்ணியை வினையை பிடித்து பிசைவர் அப்படின்றார். பண்ணியை ஏற்கனவே நம்ம பண்ணோம்ல வினை போன ஜென்மத்தில், அந்த வினையை பண்ணியை வினையை பிடித்து பிசைவர். சென்னியில் வைத்து சிவன் அருளாலே. சென்னின்னா எங்க vallalar பெருமான் சொன்னார்ல, சென்னையில் கந்த கோட்டத்தில் தலம் ஓங்கும் கந்தவேலே. எங்க இருக்கார் கந்தவேலு? இங்கே தான் இருக்கார். இதுதான் சென்னி தலம், தலம் ஓங்கும் கந்தவேலே அப்படின்றார். சென்னின்னா நாம் என்ன கோயிலுன்னு நினச்சிருப்போம். இந்த ஊன் உடம்பே கோயில் தான்.
ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், அதை மீண்டும் சொல்லக்கூடாது. அதனால் சென்னியில் வைத்து சிவன் அருளாலே, யாரெல்லாம் இந்த இடத்துல தன்னுடைய சிந்தனையை அந்த அருட்சுடரை அந்த ஜோதியை பார்த்துட்டு இருக்கிறாங்களோ அவங்களுடைய அருளால் தான் கிடைக்கும் அப்படின்றார். அவங்க 96 தத்துவங்களையும் அறிந்தவர்கள், 96 தத்துவங்களையும் அறிந்தவர்கள். அவர்கள் தத்துவ ஞானிகள். முன் சென்ம வினைகளை வேறற நீக்குபவர் யாரு? இந்த தத்துவ ஞானிகள் 96 தத்துவத்தையும் கடந்தாதான். அதான் vallalar பெருமான் சொல்லுவார், தத்துவம் அனைத்தும் தனித்தனி கடந்தோம் தத்துவா தீத மேல்நிலையில். எப்படி சொல்றாரு? தத்துவம் அனைத்தும் தனித்தனி கடந்தோம் தத்துவா தீத மேல்நிலையில். இதான் மேல்நிலை. அப்ப தத்துவ ஞானிகள் முன் செம்ம வினைகளை வேறற நீக்குவர். எப்படி என்றால் சிரசில் விளங்கும் சிவன் அருளாலே. என்ன சொல்றாங்க பாருங்க, சிரசில் விளங்கும் சிவன் அருளாலே. எங்க இருக்கிறார் சிவன்? திருமூலரும் சொல்றாரு, vallalar பெருமானும் சொல்றாரு. சிரசில் விளங்கும் சிவன் அருளாலே, அந்த அருளால் தான் சொல்ல முடியும்னு சொல்றாங்க. அவன் அருளாலே அவன்தாள் பணிந்து. எப்படி சிவனை நினைச்சாதான் அவன்தால நாம் பணியலாம். அவன் அருளாலே அவன்தாள் பணிந்து. இதை இந்த அறிஞ்சு விட்டால் அவங்களுக்கு என்ன நடக்குமா? அந்த மருந்து வெளிப்படுமா. எங்க இந்த சிரசில் இருக்கிற மருந்தானது வெளிப்படுமா. தன்மயமாக்கும் மருந்து, தன்மயமாக்கும் மருந்து. சிவ சாதகர் யாரு? சிவ சாதகர், நாமெல்லாம் சாதகர். சிவ சாதனர் நெஞ்சில் தழைக்கும் மருந்து, சிவ சாதனர் நெஞ்சில் தழைக்கும் மருந்து, நல்ல மருந்து மருந்து, நாயகன் தந்த மருந்து, அடில் அருள் வடிவான மருந்து, அற்புதம் திகழும் மருந்து, பொருளாசை தவிர்க்கும் மருந்து, நல்ல போதாந்த வீட்டின் நாதாந்த மருந்து, போதாந்த வீட்டின் நாதாந்த மருந்து, நல்ல மருந்து மருந்து, சின்மயமாக்கும் மருந்து. இந்த மருந்து சின்மயமாக்கும் மருந்து, சிவ சோதியை காண்பிக்கும் மருந்து, அஷ்டமா சித்தியும் மருந்து. இந்த மருந்து அடைஞ்சா அஷ்டமா சித்தியும் கிடைக்குமா? அஷ்டமா சித்தியும் முத்தியும் சேர்க்கும் மருந்து, அஷ்டமா சித்தியும் முத்தியும் சேர்க்கும் மருந்து. இது நல்ல மருந்து மருந்து, இது நல்ல மருந்து மருந்து, சுகம் நல்கும் நாயகன் தந்த மருந்து.
அருள் வடிவான மருந்து, அற்புதமான மருந்து, நல்ல மருந்து மருந்து. அப்ப என்ன சொல்றாரு? தன்னை அறிஞ்சவங்க தான் அந்த மருந்து அறியலாம்னு சொல்றாரு. அந்த மருந்து அறிஞ்சா அஷ்டமா சித்தியும் கிடைக்குமா. இந்த இடத்துல மனசை வச்சா இவ்வளோ நடக்கும்னு சொல்றாரு, வேற ஒன்றும் இல்லை. இதை திருமூலரும் அப்படித்தான் சொல்றாரு, வள்ளல் பெருமானும் அப்படித்தான் சொல்றாரு, சிவவாக்கியரும் அப்படித்தான் சொல்றாரு, காக்கா பூஜனரும் அப்படித்தான் சொல்றாரு, எல்லா ஞானிகளும் அதான் சொல்றாங்க, முருகப்பெருமானும் அதான் சொல்றாரு. முதல் முதல் சித்தர் யாருன்னு கேட்டால் முருகப்பெருமான் தான். அவர் எத்தனையோ உருவம் எடுத்து வந்திருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய தமிழ் கடவுள்னு சொல்லுவாங்க. யார்? முருகப்பெருமான். இல்லற துறவி, இரு மனைவிகளோடு குடும்பம் நடத்துவர். இரு மனைவிகளோடு குடும்பம் நடத்துறாருன்னா எப்பேற்பட்ட சாமர்த்தியமான ஆளாக இருக்கணும், சித்து வித்தைகள் தெரிஞ்சவராக இருக்கணும், வித்தகராக இருக்கணும், ஞானத்தில் உயர்ந்தவராக இருக்கணும். அதான் அறிவில் சேர்ந்தவர் முருகர். அதனால் ஆரூர் இங்கிருக்க அவ்வூர் திருநாள் என்று ஊர் ஊர் தோறும் உழலும் மானிடரே. ஆரூர் இங்கிருக்க அவ்வூர் திருநாள் என்று ஊர் ஊர் தோறும் உழலுவீர் மானிடரே அப்படின்றார். உழலுவீர் மானிடரே அப்படின்றார். ஆறு ஊர் இங்கே இருக்குது, ஆறு படை இருக்குது, எல்லாமே இங்கே இருக்குது, எல்லாமே இங்கே இருக்குது. ஆனால் இதை விட்டுட்டு அந்த ஊரில் திருநா, இந்த ஊரில் திருநா, அங்கே திருநா, அங்கே திருநான்னு காடு மலை அங்கே அங்கே ஓடி லோல் பட்டுரும். ஆனால் ஆறு ஊரார் இங்கே இருக்கிறாருன்னு தெரியலையே. உள்ள குறிப்பை நாடாத ஊமைகள் எங்க? உள்ள குறிப்பை நாடாத ஊமைகால் என்றார். ஊமைன்னு தான் சொல்ல முடியாது இருப்பாங்க. அது பாவப்பட்ட பிறவி, என்ன பண்ணுறது? ஊமையாக இருக்குது ரொம்ப கஷ்டம்தான். அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ சொல்ல முடியாது இருப்பாங்க. ஊமையை கண்ணு கண்டா யார்கிட்ட சொல்லுவாங்கன்னு. அந்த மாதிரி இவ்வளோ விஷயம் நம்மகிட்ட இருந்தும் இதை நம்முடைய முன்னோர்கள், நம் பாட்டன்மார்கள் சொல்லியும், நம்ம சித்தர்கள்லாம் நம்முடைய பாட்டன்மார்கள், அவங்கெல்லாம் சொல்லியும் இதை இப்பிறவிலே நாம் தெரிந்து கொள்ளாவிட்டால் ஓமைகால் அப்படின்றார் யாரு? திருமூலர். ஓமைகால், ஊமைகளா இருக்கிறீங்களே, வாயிருந்தும் பேசாமல் இருக்கிறீங்களே, காதிருந்தும் கேட்காம இருக்கிறீங்களே, கண்ணிருந்தும் கண்ணுற்று படிக்காமல் இருக்கிறீங்களே, கண்ணுற்று இதை பார்க்காமல் இருக்கிறீங்களே. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் பார்க்காம இருந்தாலும் அவர் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தாலும் கேட்காம இருந்தாலும் அவர் கேட்டுக்கிட்டே இருக்கிறார், உன்னை விசாரித்துக்கிட்டே இருக்கிறார். நீ நல்ல விசாரணையில் இருக்கின்றாயா தீய விசாரணையில் இருக்கின்றாயா என்பதை அவர் தெரிந்து கொண்டே இருக்கிறார். இறைவனுக்கு தெரியாதது ஒன்றுமே கிடையாது. அப்போ நீவீர் இங்கு விளக்கிருக்க, என்ன சொல்றாரு பாரு. நீவீர் இங்கு விளக்கிருக்க நெருப்பை தேடுவீர். விளக்கு இருக்குது, அதில் பற்ற வைக்காம நெருப்பை தேடிட்டு இருக்கிறீங்களே ஊர் ஊரா. இந்த ஊருக்கு போனால் நல்லா இருக்குது, அந்த ஊருக்கு போகலாம். வள்ளல் பெருமான் சொல்றாரு, எப்படி சொல்றாரு? திவ்ய தலங்களுக்கு சென்று வா, பெரியோர்கள் எழுந்தருளிய திவ்ய தலங்களுக்கு சென்று வான்னார். திவ்ய தலம்னா என்ன? அங்கே காவை கொடுக்க மாட்டாங்க, அங்கே காவியே இருக்காது, பசித்தோருக்கு சாப்பாடு போடுவாங்க. அங்கே வள்ளல் பெருமான் போல மறைந்தவர்கள் ஜீவ சமாதிகள் இருக்கும். அங்கே போனால் நம்ம அறிவு தெளிவு வரும், நமக்கு நாணம் கிடைக்கும். அதை தான் திவ்ய தலம்னு சொன்னாங்க. முருகப்பெருமானுடைய ஆறுபடை வீடும் அங்கே ஒரு சமாதி இருக்கு, சித்தர்கள் சமாதி இருக்கு. அதுதான் முருகனுடைய ஆறு படை வீடும் நல்லாவே இருக்கும். அதுதான் எந்த படை நமக்கு கிட்ட இருக்குதோ அங்கே போய் முருகனை நீங்கள் நினைங்க, அது போதும். அந்த இடத்துல போய் உட்கார்ந்து இருந்தால் அந்த வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும். எப்படி? அந்த வைப்ரேஷன் அமுத காத்தானது நமக்கு கிடைக்கும். அப்போ நம்முடைய தீவினைகள் விலகி திரை நீங்கி நல்லறிவு துளங்கும், நல்லறிவு துளங்கும் அப்படின்னு சொல்றாரு. அதான் விளக்கிருக்க நெருப்பை தேடுவீர் ஊமை மானிடரே அப்படின்றார். விளக்கு இருக்குது, நெருப்பு அதுலேருந்து பற்ற வச்சு நெருப்பு உண்டாக்கலாம். இந்த அளவுக்கு தெரியாமல் இருக்கிறீங்களாப்பா அப்படின்றார். அதுக்கு என்ன சொல்றாரு? இறைவன் ஒளி வடிவமாக இருக்கின்றான். எங்க இருக்கிறான்? நம்மிடம் இருக்கின்றான். எப்பொழுது அவனை வெளியில் தேடுவது? இப்பொழுது அவனை நீங்கள் வெளியில் தேடுவது ஏன் அப்படின்றார். இப்பொழுது நீங்க அவனை ஏன் வெளியில் தேடுறீங்கன்னு கேட்கிறார். வெளியில் தேடுவது ஏன்? ஊர் ஊராக ஓடி ஓடி அலைகின்றீர், பித்துலகீர் அப்படின்றார். எவ்வளோ ஒரு அவருக்கு மனசு கெட்டிருந்தா சொல்லுவார், பித்துலகீர் பேதை மானிடரே அப்படின்றார். ஓமைகால்னு சொல்றார். ஏன் சொல்றார்? நமக்கு அதை நம்ம பிள்ளைன்னு உணராத இருக்கிறோமே அப்படின்றதுக்காக தான். ஊர் ஊராக தேடுறது மட்டும் இல்லாமல் காடு மலை தெருதோறும் செம்பாகவும் செம்பிலே அலங்காரம் செய்திருப்பார்கள், கல்லிலே அலங்காரம் செய்திருப்பார்கள். அந்த காலத்தில் மரத்தில் தான் செய்துக்கினாங்க சிலையை. இப்போ சில இடங்கள் இருக்குது, மரத்தாலே சிலை செய்வார்கள், மண்ணாலே சிலை செய்வார்கள். அப்போ இதெல்லாம் ஓடி ஓடி வெளியிருக்கிற மண்ணையும் செப்பையும் கல்லையும் பார்த்து கொண்டிருக்கிறீர்களே மானிடரே, இங்கே இருக்கிற இந்த மூச்சு காத்தானது பிராணவாயுவானது நம்மளை வெளிவிட்டு போனால் இந்த இறைவனை உணர முடியாது.
நாம் இறைநிலையை அடைய முடியாது அப்படின்னு சொல்கிறார். இது யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. கல்லுன்றது செம்புன்றது ஆரம்ப நிலை, சரிகை நிலை. நாமளும் அங்கிருந்து தான் வந்தோம். நானும் அங்கிருந்து தான் வந்தேன். நான் காலையில் எழுந்து பூஜை பண்ணிட்டு தான் சாப்பிடுவேன். ஒரு கல் ஒரு பிள்ளார வச்சுக்கிட்டு அதுக்கு தண்ணி ஊற்றி அதுக்கு பூஜை பண்ணிவிட்டு அது தீபாரணை காமிச்சு தான் சாப்பிடுவேன். என்ன சாப்பிட்றோம்? அது கூழ் சாப்பிட்றோம், பழதி சாப்பிட்றோம், எது சாப்பிட்றோம். ஆனால் குளிச்சுட்டு அது ஒரு 12 வயசுலேருந்தே தொடர்ந்தது. அப்பயே எங்களுடைய தந்தையார் சொல்லுவார், ஏய் நீ கும்பிட கும்பிட தாண்டா உன்னை தொடங்குதுன்னுவார். ஆனால் அது ஆரம்ப நிலையில் ஒரு பிள்ளையார் வச்சு நானும் தான் கும்பிட்டேன், அது இல்லைன்னு சொல்லு. இது சரிகை, அது கிரிகை. தெருதோறும் ஊர்வலம் விடுறது கிரிகை. அப்புறம் யோகம். இப்போ என்ன பண்ணுறோம்? கண்ணை முடின்னு கம்முன்னு உட்காந்துருக்கோம். ஒரு நாளைக்கு 6 வேளை வழிபட வேண்டும், 6 வேளை தொழ வேண்டும் சொல்கிறாங்க. முஸ்லீம் கூட 5 வேளை தொழுவாங்க. நாம் 6 வேளை தொழ வேண்டும் சொல்கிறார் வள்ளல் பெருமான் ஒரு நாளைக்கு. அப்புறம் என்ன சொல்கிறாரு? நாசி நுனியில் 4 3 விரலடையில், அதாவது 4 விறகடை இல்லை 3 விறகடை, 3 விரல். இந்த நாசி நுனியில், மூக்கிலிருந்து நாசி நுனியில் 4 3 விரலிடை ஈசன் இருப்பிடம் யாரும் அறிந்திலர். எங்க இருக்கிறார் ஈசன்? இந்த நாசியிலிருந்து 12 அங்குலத்தில் ஈசன் இருக்கிறார். நாசி நுனியில் 4 3 விரலிடை ஈசன் இருப்பிடம் யாரும் அருகிலீர். யாருமே நீங்க இதை அறியல அப்படின்றார். பேசியிருக்கும் பெருமறை அம்மறை கூசியிருக்கும் குணம் அதுவாமே அப்படின்றார். மூக்கிலிருந்து, இந்த மூக்கிலிருந்து 12 அங்குலம் பிராணவாயு போய் போய் வந்துட்டு இருக்குது. 12 அங்குலம் இருக்குதுன்னு சொன்னால் அவங்க சாதாரண மனுஷன், நல்ல மனுஷன், அவங்களுக்கு வந்து நோய் இல்லாமல் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். 12 அங்குலம் இருந்தாலே அவங்களுக்கு சுகரும் கிடையாது, பிபியும் கிடையாது, எதுவுமே கிடையாது. 12 அங்குலம் ஓடினால். அதுக்கு மேலே ஓடுதுன்னு சொன்னால் அவங்களுக்கு நோய் இருக்குதுன்னு அர்த்தம். சாதாரணமாக 12 அங்குலம் ஓடினால் 120 ஆண்டுகள் வாழலாம். அது 20 கூட போனால் போகுது, கணக்கு 120, 100 ஆண்டுகள் வாழலாம். 100 ஆண்டு வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வாழ்க. எப்படி 100 ஆண்டு வாழணும்னா நோய் இருக்கக்கூடாது. காலை மாத்திரை, மத்தியானம் மாத்திரை, சாயந்தரம் மாத்திரை சாப்பிட்டோம்னா எப்படி நீ 100 ஆண்டு வாழ முடியும்? மாத்திரை நம்மளே சாப்பிட்டு போயிடும். மாத்திரை வந்து அவசரத்துக்கு தான் எடுத்துக்கணும், தொட்டுக்க மாதிரி எடுத்துக்கணும்.
ஆகாரமாக எடுத்துக்கூடாது, வருஷ கணக்கில் எடுத்துக்கூடாது. வருஷ கணக்கில் எடுத்துக்கணும்னு சொன்னால் அந்த மாத்திரையே நம்மளை ஒரு நாளைக்கு மாற்றிட்டு போயிடும், சாப்பிட்டு போயிடும். அப்போ 12 அங்குலம் ஓடினால் 100 வயது. அதுவே 11 அங்குலம் ஓடினால், 11 அங்குலமாக காற்று ஒடுங்கினால் எப்படி ஒடுங்கும்? ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும். ஏற்கனவே சொன்னதுதான், அப்புறம் இந்த இடத்துக்கு சொல்லிதான் ஆக வேண்டும். ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் சூரியகலையும் சந்திரகலையும். இந்த காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர் இல்லை. காற்றை பிடிக்கும் கணக்கு அறிவாளருக்கு கூற்றனை உதைக்கும் குறியதுவாமி. எவன் வந்து எப்போ பாருன்னு கேட்டு போயிடுவான். அப்போ என்ன காரணம்? ஆகாரம் அரைன்னாரு. ஆகாரம் அரைய சாப்பிட்டா காற்று நிறைய உலாவும் உடம்புல. ஆகாரம் வயிறு மட்டும் சாப்பிடக்கூடாது. ஆகாரம் அறையாக இருந்து இந்த காற்றை காமிச்சிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். காற்று சூரியகலையில் போதா சந்திரகலையில் போதா பார்த்துக்கிட்டே இருக்கணும். நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தனியாக ஒரு இடத்துல உட்காந்து அதை கவனிக்கணும். காற்றை கவனிச்சிக்கிட்டே இருக்கணும். அப்புறமா என்ன செய்யும்? ரெண்டு கலையும் ஒன்றா சேர்ந்துடும். சூரியனும் சந்திரனும் ஒன்றா சேர்ந்தால் சூரியகலை, சூரியகலையும் சந்திரகலையும் ஒன்றா சேர்ந்தால் அக்னிகலை. சூரியகலையும் சந்திரகலையும் ஒன்றா சேர்க்கும்போது அக்னிகலை, அக்னி நெருப்பாயிடுச்சு. அப்போ நெருப்பு என்ன பண்ணணும்னு கேட்டால் மூக்கு வழியாக இழுத்து, ஏற்கனவே சொல்லியிருக்கோம் உங்களுக்கு, உள்ளாக்கு பின்னாடி போகிற மாதிரி பாவனை செய்து அங்கேருந்து உச்சிக்கு போயிட்டு உச்சியிலேருந்து முதுகு தண்டு வழியாக மூலாதாரத்துக்கு கொண்டு போகணும். ஒரு 2 சைக்கிளில் மேலே கொண்டு வரணும். அப்புறம் 2 சைக்கிளில் உள்ளே கொண்டு போகணும். அதான் vallalar சொல்லுவார், ஆடடி பந்து ஆடோடி பந்து அந்த ஈசனை கண்டு ஆடோடி பந்து, நல்வரம் வேண்டும் என்று ஆடோடி பந்து, அந்த நாயகனை அறிய வேண்டும் ஆடோடி பந்து, நல்வரம் பெற வேண்டும் ஆடோடி பந்து, அந்த நாயகனை உணர வேண்டும் ஆடோடி பந்து. அப்படின்னா அந்த காற்றை வந்து பந்துன்றார். உள்ளே போய் போய் வர காற்று எப்போ வரட்டுமா போட்டுமா வரட்டுமா போட்டுமான்னு கேட்டுனே இருக்கும். அப்போ அந்த காற்றானது 11 அங்குலமாக ஒடுங்கினால் இறைவனை நெருங்கி விட்டோம். 11 அங்குலமாக ஒடுங்கினால் இறைவன்கிட்ட நாம் நெருங்கிட்டோம். இறைவன் நம்மோடு நெருங்கி வரான்னு அர்த்தம். அதான் நெருங்கி நெருங்கி பழகும் போது நெஞ்சம் ஒன்றாகும். யார்? இறைவனுடைய நெஞ்சமும் நம்முடைய நெஞ்சமும் ஒன்றாகும். நீங்கள் வேற வழியை எடுத்துக்காதீங்க, நான் சொல்கிறது இப்படி தான்.
இறைவன்கிட்ட நாம் நெருங்கி பழகும் போது அவருடைய நெஞ்சம் நமக்கு ஒன்றாகும். அதான் நெருங்கி நெருங்கி பழகும் போது நெஞ்சம் ஒன்றாகும். 11 அங்கலம் ஒடுங்கி விட்டால் இறைவன் நம்மிடையே நெருங்கி விட்டார். 10 அங்கலமாக ஒடுங்கினால் மூச்சு காத்தானது பிராணவாயுவானது 10 அங்கலமாக ஒடுங்கினால் முக்காலமும் அறிவேர். எப்படி முக்காலமும்? அப்போதெல்லாம் சித்தர்கள் என்ன பண்ணுவாங்க, இத்தனாம் தேதி மழை வரப்போகுது, இத்தனாம் தேதி புயல் அடிக்க போகுது, இத்தனாம் தேதி பூகம்பம் வரப்போகுதுன்னு சொல்லுவாங்க. முன் வரதன் முன்ன வர்றதை சொல்லிடுவாங்க. எதிர்காலத்தை, நிகழ்காலத்தையும் சொல்லுவாங்க, இறந்த காலத்தையும் சொல்லுவாங்க. கேட்டால் சொல்லுவாங்க இறந்த காலத்தை, நிகழ்காலத்தை சொல்லுவாங்க, எதிர்காலத்தையும் சொல்லுவாங்க. அப்போ அவங்க யார்? 10 அங்கலம் பாருங்க, 2 அங்கலம் குறைஞ்சாலும் என்ன நடக்குது பாருங்க. அவங்க முக்காலமும் அறிவேர். 9 அங்கலமாக பிராணவாயு ஒடுங்கினாள், 9 அங்கலமாக பிராணவாயு ஒடுங்கினாள் அஷ்டமா சித்திகளும் பெறுவர். என்ன சொல்றாரு? அஷ்டமா சித்திகள், அனைத்து சித்தியும் அவங்க பெறுவாங்களாம். கூடு விட்டு கூடு பாயலாம், இன்னொரு உடம்புல போய் பூந்துக்கலாம், திருமூலர் பூந்த மாதிரி, மூலம் உடம்புல திருமூலர் போய் பூந்த மாதிரி போடலாம். இது எல்லாமே அவங்களுக்கு மேரு துரும்பாக்கலாம், மலையை வந்து துரும்பு மாதிரி ஆகலாம். அதான் அஷ்டமா சித்திகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். 9 அங்குலம்னா திருமூலர் வந்து 3000 ஆண்டு வாழ்ந்தார். அப்போ என்ன இருக்கும் அவருக்கு? 8 அங்குலம் தான் ஓடி இருக்கும். மூச்சு காற்று குறைய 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 வயசு கூடும். துரோணாச்சாரியார் 800 வருஷம் இருந்தார், பீஷ்மாச்சாரி 800 வருஷம் 900 வருஷம் இருந்தாருன்னு சொல்கிறாங்க. உண்மைதான் அது. அவங்க ஆகார கட்டுப்பாடு. அம்பு படுக்கையில் படுத்திருந்தார், அக்கு பஞ்சர்னு சொல்லுவாங்க. அம்பு படுக்கைன்னா அதில் படுத்திருப்பாங்க, நிறைய ஆணிகளை அடிச்சுட்டு பழவில அது மேலே படுத்திருப்பாங்க. அப்போ அந்த உடம்புல இருக்கிற நோயானது வெளிப்படும். உபவாசம் இருப்பாங்க, காற்றையே சுவாசிருப்பாங்க. அவங்களுக்கு வயசு கூடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நமக்கு திருமூலரே பரவாயில்ல, 3000 வருஷம் இருக்கிறார்ல, ஒரு வருஷத்துக்கு ஒரு பாட்டு பாடியிருக்காருல்ல, ஒரு பாட்டு எழுதியிருக்காருல்ல. வருஷத்துக்கு ஒரு பாட்டுன்னா எப்படி பாருங்க, ஆனால் ஒரு குட்டி போட்ட மாதிரி அது. ஒரு பாட்டு இந்த உலகம் அழியிற வரைக்கும் இருக்கும். உலகம் அழிய போகிறது இல்லை. ஏன்னா நம்ம சித்தர்கள், நம்முடைய முப்பாட்டனார்கள் இங்கே சூழ்ந்திருக்கிறார்கள். இந்தியாவில் அதிக இடங்களில் சித்தர் சமாதி இருக்காங்க. அதான் தென்னாட்டில், தமிழ்நாட்டில் நிறையா இருக்காங்க, கேரளாவில் இருக்காங்க, ஆந்திராவில் இருக்காங்க, பாண்டிச்சேரியில் நிறைய இருக்காங்க, எல்லா மாநிலத்திலையும் இருக்கிறாங்க. கொஞ்சம் அதிகமானது தென்னாருடைய சிவனையனுவாங்க. தென்னாட்டில் கொஞ்சம் அதிகமாக சித்தர்கள் ஞானிகள் தோன்றிய இடம் திருவள்ளுவரும் வள்ளல் பெருமானும் தோன்றிய இடம் தமிழ்நாடு. முக்கியமானவங்க ரெண்டு பேர். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, நிறையா பேர் இருக்காங்க. இப்போ உங்களுக்கு முக்கியமாக இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்கள சொல்கிறேன். நம்ம மாவட்டத்தில் வந்து இவங்க ரெண்டு பேர். அவங்கள கடலூர் மாவட்டத்தில் திருவள்ளுவரும் வள்ளல் பெருமானும் இந்த உலகுக்கே இப்போ வந்து வள்ளுவர் எழுதுனது உலகம் பூரா போயிடுச்சு. Vallalar எழுதுனது இப்போ உலகமயமாக போயிட்டு இருக்கு, உலகமயமாக ஆகப் போகிறது. உலகம் முக்கால் பங்கு போயிடுது. ஆகினாலே எனக்கு எட்டிய, என் கருத்துக்கு எட்டிய, இறைவன் உணர்த்திய செய்திகளை தங்களுக்கு உரைக்கின்றேன். ஏன் உரைக்கின்றேன்? இரக்கத்தால் எடுத்து உரைக்கின்றேன். நாம் செஞ்சோம், சரி இதை ஒரு 4 பேர் தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்கிறேன். இதில் நல்லதை மட்டும் நீங்கள் எடுத்துங்க. ஆணைக்கும் அடி சருங்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் 10 டன் இருந்தாலும் எங்கேயோ கொஞ்சம் சறுக்கி விட்டுரும். அதுபோல் இதை வந்து தமிழை வந்து செல்லரை யாரும் நான் படிச்சுட்டேன்னு சொல்ல முடியாது. தமிழில் 4 அர்த்தம் 5 அர்த்தம் இருக்குது. அதனால் நல்லவை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று மிக்க பணிவோடு தங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா சித்தர்கள் ஞானிகள் அதிகமான தமிழ் படித்தவர்கள், அகநானூறு புறநானூறு குண்டலகேசி எல்லாம் படித்தவங்களாம் இருக்கிறீங்க. நான் அந்த அளவுக்கு படித்தவன் கிடையாது. ஆகையினால என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டியதை தங்களுக்கு தெரிவித்தேன் என்று சொல்லி இதோடு நிறைவு செய்கிறோம். arutperunjothi arutperunjothi, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.